தன்னுடைய அருகில் அமர்ந்த திமுக முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தானை அமைச்சர் பொன்முடி எழுந்து போக சொன்ன நிகழ்வானது அரங்கேறியுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ள நிலையில் இதுகுறித்து நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் பொன்முடி மற்றும் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டனர். அப்போது திமுக முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தன்னுடைய அருகில் அமர்ந்ததை பார்த்து கடுப்பான அமைச்சர் பொன்முடி, என்னுடைய பக்கத்தில் உட்கார உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கிறது என்பது போல அவரை தள்ளி போக சொன்ன வீடியோவானது இணையத்தில் வைரலாகி பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. குறிப்பாக பெங்கல் புயல் காரணமாக மக்கள் தங்குவதற்கு கூட இடமில்லாமல் சிரமப்பட்டு வருகின்றனர். ஆனால் மக்களை பாதுகாக்க வேண்டிய அமைச்சர் பொன்முடி தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்ள திமுக முன்னாள் அமைச்சரோடு சண்டை போடுகிறார் என்றால் இதுக்காகவா மக்கள் அமைச்சர் பொன்முடிக்கு வாக்களித்தார்கள் என்றும், மேலும் இலவச பேருந்தில் பயணிக்கும் பெண்களை ஓசி பஸ் என கேவலமாக பேசுவது, வாக்களித்த மக்களை பார்த்து எனக்கா ஓட்டு போட்டு கிழிச்சே என ஏளனமாக பேசுவது என தொடர்ந்து அதிகார திமிரில் பேசி வரும் அமைச்சர் பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்கக்கூட கையாலாகாத முதல்வராகத்தான் ஸ்டாலின் இருந்து வருவதாகவும், இதனால் தான் முதல்வராக இருக்க துளியும் தகுதியில்லாத நபர் ஸ்டாலின் என தொடர்ந்து Savukku Shankar விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.